பழுத்தவரே ஏதாத்தா ஏகிலவா இந்த பத்தினிய நினைக்கலாமா?
ஏதாத்தா ஏகிலவா கலாமா ஏதாத்தா ஏகிலவா நினைக்கலாமா ஏதாத்தா ஏகிலவா
இந்த பத்தினிய நினைக்கலாமா? ஏதா ஐயா காவி உடை அணிந்தவரே ஏதாத்தா ஏகிலவா இந்த கன்னி பெண்ண நினைக்கலாமா?
ஏதாத்தா ஏதாத்தா ஏகிலவா ஆமா ஏதாத்தா ஏகிலவா
கன்னி பெண்ண நினைக்கலாமா?
ஏதாத்தா ஏகிலவா
ஏதாத்தா ஐயா சாக போற வயசுலயும் ஏதாத்தா ஏகிலவா இந்த சைஸு கப்பல் தேவைதானா?
ஏதாத்தா ஏகிலவா தானா ஏதாத்தா ஏகிலவா தேவதானோ ஏதாத்தா ஏகிலவா
உனக்கு சைஸு கப்பல் தேவைதானா? ஐயா தாடி நரைச்சு போச்சு தாத்தா, ஏ தாத்தா உங்க தைரியமும் கெட்டு போச்சு, உங்க தைரியமும் கெட்டு போச்சு தாத்தா.
போச்சே தாத்தா தாத்தா ஏதாத்தா கெட்டு போச்சு தாத்தா தாத்தா போச்சு தாத்தா ஏதாத்தா
எம்மா தாடி நரைச்சாலும் பேத்தி ஏன் பேத்தி என் தைரியமும் கெட்டு போகல, ஏன் தைரியமும் கெட்டு போகல பேத்தி.
பேத்தி பேத்தி ஏ பேத்தி போகல பேத்தி என் பேத்தி கெட்டு போகல பேத்தி என் பேத்தி.
ஐயா மீச நரைச்சு போச்சு கிழவா, ஏ கிழவா உன் தைரியமும் கெட்டு போச்சு, உன் தைரியமும் கெட்டு போச்சு.
அது தாத்தா கிழவா ஏ கிழவா போச்சே கிழவா கிழவா கெட்டு போச்சு கிழவா ஏ கிழவா.
எம்மா மீச நரைச்சாலும் பேத்தி என் பேத்தி என் ஆசை கூரையலையே, ஏ ஆசை கூரையலையே பேத்தி.
ரச்சாலும் பேத்தி பேத்தி ஏ பேத்தி ஏலடி பேத்தி என் பேத்தி குறையலைய பேத்தி என் பேத்தி.
ஏ மூக்கு பழுத்து போச்சு கிழவா, ஏ கிழவா உன மூளையில சாத்தி வச்சு, உன மூளையில சாத்தி வச்சு.
ஏ கிழவா ஏ கிழவா சாத்தி வச்சு அளவான அளவா சாத்தி வச்சு அளவா அளவா பழுத்தாலும் பேத்தி பேத்தி என் பேத்தி குதிரையலடி பேத்தி என் பேத்தி குதிரையலடி பேத்தி என் பேத்தி.
ஏ மூக்கு பழுத்தாலும் பேத்தி ஏ பேத்தி மூர்க்கம் கூரையலையே, ஏ மூர்க்கம் கூரையலையே பேத்தி. ஏ ஏடியம்மா மாவிசைக்கு என்ன ஆண்டி என்று நினைக்கா உன்னை ஆளனாக வந்திருக்க.
சக்கி இணையாதாமல்
ஏ எண்ணி எட்டு நாளைக்குள் உன் அப்பனோட மந்திர இந்த ஆண்டியோட தந்திர.
வந்திருக்கு நாளைக்குள்ளே மந்திரமாய தந்திரமாவோ
ஏ எண்ணி எட்டு நாளைக்குள், ஏ எண்ணி எட்டு நாளைக்குள் ஏ உந்தனுக்கும் தெரியுமாடி.
நாளைக்குள்ளே நாளைக்குள்ளே தெரியுமாம்மா தெரியுமாடி.
ஏ மாவிசைக்கு யார பார்த்து கிழவன் பண்டாரம்னு இவ்வளவு கேவலமா பேசுத?
ஏ மாவிசக்கி பேசுதம்மா.
எண்ணி எட்டு நாளைக்குள்ள உன் அப்பனோட மந்திரமும் இந்த ஆண்டியோட தந்திரமும் எண்ணி எட்டு நாளைக்குள்ள உனக்கு தெரியுமடி என்றேன் ஆண்டவனாகிய மாயாண்டி மார்பு தட்டி சபதம் விட்டார்.
ஆமா ஆமா தெரியுமாடி